தூங்கின இந்த பொண்ணு கறி வாசனை வந்துச்சான். தூங்கின இந்த பொண்ணுக்கு அதான் பாரு, என் பொண்டாட்டி சமையல் ஆக்குனா அப்படின்னா ஊரே மணக்கும் வாசனை. நானும் படுத்திருந்தேன், எனக்கும் வாசனை வந்து ஏந்து வந்துட்டேன். அப்பா செம வாசனை.
டேய்
ஃபோனில் வண்டி வாசனை தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, நல்லா இருக்கும். மூக்குக்கு செமையா வாசனை வருது. இல்ல
செல்லப்படியா.
அவ தூங்கின்னுக்கிறா, தூங்கின்னு வாசனை கண்டுபிடிச்சி செம்ம வாசனை வருதான், பிரியாணி வாசனை வருதான்.
டேய்.
என்ன ஒண்ணு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகுமா? நல்லா சூப்பராக இருக்கு. ஒரு காதல் பெண்.